ஃப்ரெண்ட்ஸ், இந்த கெண்டை மீன் குழம்பு பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பாருங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா அரைச்சி வச்சதுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான கெண்டை மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் கெண்டை மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி 1 கிலோ ஜிலேபி மீன் எடுத்திருக்கேன். நான் ஜிலேபி மீன் வாங்குற இடத்துலையே அவங்க கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கட் பண்ணி க்ளீன் பண்ணி தான் கொடுத்தாங்க. நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுகிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். இப்போ மீனாக மாற்றி வச்சுக்கோங்க. மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா வதக்கி தான் அரைக்க போகிறோம். அரைச்சி தான் குழம்பு பண்ண போகிறோம். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு வாணல் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. மிளகு ஜீரகமும் சேர்த்து கொடுத்துட்டு 25 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூட ஒரு கைப்பிடி அளவு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். புள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் பூண்டு நம்ம சேர்த்த மிளகு ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் பூண்டு ஜீரகம் சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ பழுத்த 3 மீடியம் சைஸ் தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்து தக்காளி சேர்த்துட்டு தக்காளியை ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தக்காளி சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவும் எண்ணெயோட சேர்த்து வெங்காயம் தக்காளியோட சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மசாலாவோட ஒரு 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ இறக்கி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆற வச்சு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு பண்ணுறதுக்கு இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த வெந்தயம் பெருஞ்சீரகம் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் சேர்த்து எந்த அளவுக்கு கலர் மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல மசாலாவை உள்ள சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மசாலாவை ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாவில் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் அரை நெல்லிக்காய் விட கொஞ்சம் பெரிய சைஸாக புளி எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சிருந்தேன். இப்போ புளியை நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணியை உள்ள சேர்த்துக்கோங்க.
புளி தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி தேவையோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் மிக்சியில் மசாலா அரைச்சேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு 4 பச்சை மிளகா நடுவில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு பச்சை மிளகா சேர்த்து மீன் குழம்பு வைக்கும் போது இதோட வாசனையும் டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்பு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு அந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மீனை கழுகி தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கோம்ல, மீனை உள்ள சேர்த்துக்கோங்க. மீனை சேர்த்து கொடுத்துட்டு மீனை மெதுவாக இந்த மாதிரி குழம்புக்குள்ளே இருக்கிற மாதிரி இறக்கி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குழம்புக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் மீனை உப்பு காரம்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் மீனை வேக விடுங்க. இப்போ பாருங்க, மீன் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா மீன் வெந்து மீனில் இருக்கிற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. இப்போ குழம்பு அடுப்புல இருந்து மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, கம கமனு வாசனையோட நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் பாருங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் குழம்பு பண்ணி பாருங்க. நம்ம மசாலாலாம் அரைச்சி வச்சதுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.